மன்னிக்கல அப்படின்னா நீங்க நினைச்சிருப்பீங்க மற்றவங்க தான் காயப்பட்டிருக்கிறாங்கன்னு. ஆக்சுவலி உங்க இடத்த எடுத்துக்கிட்டாங்க, அல்லது உங்களுக்கு ஏதோ துரோகம் செஞ்சிருக்கிறாங்க. நீங்க செஞ்ச நன்மைக்கு அவங்க நன்றி உள்ளவங்களா இல்ல. அதனால உங்களுக்கு என்ன ஏற்படுது? உங்களுக்கு என்ன ஏற்படுது? உங்களை அவமானப்படுத்துறாங்க. எத்தனையோ சொந்த பந்தங்கள்ல, குடும்பங்கள்ல, வேலை செய்கிற இடங்கள்ல, பலவிதமான நிலைகள்ல நீங்க காயப்பட்டுக்கிறீங்க. அதனால அந்த நபர் மேல உங்களுக்கு என்ன வருது? கோபம் வருது, ஒரு வெறுப்பு வருது. அப்ப மன்னியாம என்ன செய்யுது? வருது. எனக்கு அவன் துரோகம் பண்ணிட்டான், அவன் அழிஞ்சிடணும். விஷத்தை குடிச்சது நீங்க, விஷத்தை குடிச்சது நீங்க. ஆனா அவன் அழியணும்னு நினைக்கிறீங்க. நீங்க மன்னிக்காம இருக்கிறீங்க, ஆனா அவன் அழியணும்னு நினைக்கிறீங்க. அவன் உங்களுக்கு நல்லது செஞ்சானோ தீமை செஞ்சானோ, அவன் நியாயமா உங்களை காயப்படுத்தினானோ இல்ல அநியாயமா காயப்படுத்தினானோ அது முக்கியம் கிடையாது. நான் சொல்றதை நல்லா கவனிங்க. மன்னிக்காம இருக்கிறது ஆக மொத்தம் நீங்க, விஷத்தை குடிச்சது நீங்க. ஆனா அவன் சாகணும்னு நினைக்கிறான். யாரு விஷத்தை குடிச்சிருக்காங்களோ அவங்க தான்.